ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ellu thuvayal recipe தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ உங்களுக்கு கொஞ்சமாக தான் இந்த எள்ளு துவையலை செஞ்சு காமிக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா சாதத்தில் போட்டு விரவி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் உளுந்தம்பருப்பு சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானதும் கூட. இது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஐம்பது கிராம் எண்பது மில்லி கப்புக்கு நல்லா கோபுரம் மாதிரி ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதுக்கு எந்த கப்பில் நீங்கள் எள் எடுக்கிறீங்களோ அதே கப்புக்கு மூணு கப்பு நல்ல கோபுரம் மாதிரி அளந்து இந்த தேங்காய் துருவலை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் தேங்காய் துருவ முடியலைன்னா சின்ன சின்ன துண்டுகளை நல்லா கீரி நல்லா கீரி கூட வச்சுக்கலாம். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தக்கன ஒரு காரத்தை நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. நான் எட்டு மிளகா வத்தல் போட்டிருக்கேன். சின்ன கோலிக்காய் சைஸுக்கு புளியை நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் என்ன பண்ணுங்கள், ட்ரையாக முதல்ல இந்த எள்ளை நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். அதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த எள்ளை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வறுத்தெடுங்க. கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது நல்லா பொரிய ஆரம்பிக்கும். ஒருவேளை உங்களுக்கு சரியாக பொரியலைன்னா நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. என்னென்னா கசந்து போயிடும் நமக்கு அந்த எள்ளானது. அதனால தான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இந்த சவுண்டு கேட்கும். இதுதான் பிகினர்ஸுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்காண்டி தான் நான் இப்போ காமிக்கிறேன். இது என்ன பண்ணுங்கள், இப்படி பொரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பிளேட்டுக்கு இதை மாற்றி வச்சுருங்க. கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. என்னென்னா நம்ம இப்போ தேங்காய் இதில் வறுக்க போகிறோம். எண்ணெய் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து இந்த துவையில நல்லா கட்டியாக அரைக்க போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆனாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும் போது கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெயில் கொஞ்சம் அந்த மிளகா வத்தலை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அது ஓரளவுக்கு இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் இன்னொரு பிளேட்டை மா இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு அதே எண்ணெயில் இந்த தேங்காவையும் போட்டு நல்லா சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காவை நல்லா வறுக்கிறதுக்கு முன்னக்கூட்டி நல்லா எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிடுங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த தேங்காயை என்ன பண்ணுங்கள், சேர்த்து போட்டு நல்ல பொன்னிறமாக இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த ellu thuvayal சீக்கிரம் கெட்டு போகாமல் ஒரு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் ஒன் பை ஒன்னாக போட்டு அரைச்சிடலாம். என்றைக்குமே ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் எள்ளை போட வேண்டாம், அது சரியாக அரைப்படாது. அதனால் மிளகா வத்தல், அதுக்கப்புறம் புளி, அதுக்கப்புறம் தேங்காய் போட்டுட்டு அந்த எள்ளையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். என்றைக்குமே கொஞ்சமாகவே உப்பு சேர்த்து அரைச்சி பாருங்கள். நம்ம வேணும்னா திருப்பி நம்ம தேவையான உப்பை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். முதல்ல என்ன பண்ணுங்கள், முதல்ல எ தண்ணி இல்லாமல் மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதே போல் நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சூப்பரான ellu thuvayal ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வைக்கும் பொழுது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வாழ்க வளமுடன்.